நிரம்பி ததும்பும் திவ்ய ஸ்பிரித்து சாந்துவே அடியோர் உள்ளத்தில் எழுந்து வருவீர் இனிய சிநேக தேவனே. ஓர் உள்ளத்தில் எழுந்து வருவீர் இனிய சிநேக தேவனே.
உலக இருளை அகற்ற உமது பரலோக ஒளி தாருமே. உம்மை கண்டு நன்மை பெற நாதனே அருள் புரிகுவாய். உம்மை கண்டு நன்மை பெற நாதனே அருள் புரிகுவாய். எல்லா வரமும் நிரம்பி ததும்பும் திவ்ய ஸ்பிரித்து சாந்துமே. அடியோர் உள்ளத்தில் எழுந்து வருவீர் இனிய சிநேக தேவனே. நன்மை பயக்கும் ஞான கொடைகள் யாவும் அளிப்பாய் பரமனே. நல்வழியை நாங்கள் கண்டு நற்கதி பெற செய்குவாய். எல்லா வரமும் நிரம்பி ததும்பும் திவ்ய ஸ்பிரித்து சாந்துவே. அடியோர் உள்ளத்தில் எழுந்து வருவீர் இனிய சிநேக தேவனே.
விண்ணுலகில் உள்ளவையே, ஆண்டவரை போற்றுங்கள். உன்னதங்களில் அவரை போற்றுங்கள். அவருடைய தூதர்களே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். உலகின் அரசர்களே, எல்லா மக்களினங்களே, தலைவர்களே, உலகின் ஆட்சியாளர்களே, இளைஞரே, கன்னியரே, முதியோரே மற்றும் சிறியோரே, நீங்கள் எல்லோரும் ஆண்டவரை போற்றுங்கள். அவரது பெயர் மட்டுமே உயர்ந்தது. அவரது மாட்சி விண்ணையும் மண்ணையும் கடந்தது. அவர் தம் மக்களின் ஆற்றலை உயிர்வர செய்தார். அவருடைய அனைத்து அடியாரும் அவருக்கு நெருங்கிய அன்பார்ந்த மக்களாகிய இஸ்ரேல் மக்களும் அவரை போற்றுவார்கள்.
வானமும் வையமும் யாவும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
அல்லே அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதினாறு, திருவசனங்கள் பனிரெண்டிலிருந்து பதினைந்து வரை. அக்காலத்தில் இயேசு தாம் சீடரை நோக்கி கூறியது, நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The Spirit of Truth will lead you to the complete truth. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, நற்பான்மை அறியாத நாயினேனை நன்னெறிக்கே செல்லும் வண்ணம் நல்கு. இருளாய் உள்ளத்தின் இருளை நீக்கி இடர்பாவம் கெடுத்து ஏழையனே மேலோக நெறி அறிய சிந்தைதா. மனிதனுக்கு கடவுள் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய வரப்பிரசாதம் அவனுக்குரிய சுதந்திரம். நல்லதையோ தீயதையோ அவன் தேர்ந்து கொள்ள முடியும். நல்லதை தேர்ந்து கொண்டால் நல்ல சம்பாவனை பெறுவான். தீயதை தேர்ந்து கொண்டால் தீயதை தான் அவன் பெறுவான். நல்லதிலிருந்து தீயதோ தீயதிலிருந்து நல்லதோ பெற முடியாது. ஆக இப்படி நல்லவைகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய தன்மையை விட்டு நாயினேனை, ஒரு எலும்பை கடிச்சுக்கிட்டே இருக்கும், இன்னொரு எலும்பு வந்து அதை விட்டுட்டு அப்படியே அடுத்த எலும்புக்கு போயிடும். அதான் அதனுடைய புத்தி. இது நாய்க்குரிய பண்பு. இப்படித்தான் நாமும் நம்முடைய பாவத்தின் தன்மைகள். அதனால் வேதம் என்ன சொல்லுகிறது? பாவத்தின் சம்பளம் மரணம், தீயது, துயரம். ஒரு மரத்தால் பாவம் விளைந்தது, இன்னொரு மரத்தால் வாழ்வு வந்தது. பன்றிக்கு போய் பறக்க கற்றுக் கொடுத்தால் அது பறக்குமா? ஆமா, அது தன்மை அப்படிதான் இருக்கும். நீ அது பறக்கணும் பறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுகிறாயா? நடக்காது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு தன்மை உண்டு. அப்ப நன்னெறிக்கு இறைவன் நம்மை அழைக்கிறார். மனிதன் அந்த நியரை அந்த நிலைக்கு உயரவும் முடியும், தன்னைத்தான் தாழ்த்தவும் முடியும். ஏன் உயர்த்தி கொள்ளக்கூடாது? ஆகவேதான் லத்தீன் பழமொழி ஒப்திமும் கொருப்தா பெசிமா, நல்லவைகள் கெட்டால் நாறும். மனிதனுக்கு நல்லவைகளை கொடுத்திருக்கிறார் இறைவன். ஞானம், புத்தி, அறிவு, விமரிசை, பீடம், தெய்வ பக்தி யாவும் எமக்கு அருள்வாயே. இதெல்லாம் மிருகங்களுக்கு கிடையாது, மனிதனுக்கு மட்டும்தான், நமக்கு மட்டும்தான். பரிசுத்தாவின் வரங்களை நாம் தான் பெற்று அதை இன்னும் சிறப்பாக்கிக் கொள்ள வேண்டும். கொடுக்கப்படுகின்ற ஞானம், அந்த ஞானத்தை விருத்தி செய்து கொள். புத்தி, அறிவு, திறமை இவைகளை இன்னும் கூர்த்தி இட்டிக்கொள். உங்களுக்கு தெரியும், கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, புத்தியை தீட்டு இன்னும் சிறப்பாக்கிக் கொள். ஆகவே இருப்பதை வைத்துக் கொண்டு ஆதாயம் தேடுகிற உலகம். மனிதனுக்கு நன்மை வேண்டுமா? வரட்டுமே.
ஆகவே இப்பொழுது பல காரியங்களை இறைவன் நமக்கு புத்தியை கொடுத்ததினால் அந்த புத்தியை திறமையை பயன்படுத்தி இன்னும் இந்த சமுதாயம் சிறக்க நாம் முயற்சிக்க வேண்டும். நமக்கு என்று அல்ல, தன்னலம் சுயநலம் சம்பாதிக்க வேண்டும் என்று. நல்லதை செய்வதற்கு எனக்கு ஆதாயம் வேணும், எனக்கு அனுகூலம் வேணும், எனக்கு சௌகரியம் வேணும், என்னுடைய இது கெட்டு போய்விடும், எங்க சொத்து போயிடும், எங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது, ஆகவே வேண்டாம். அடிப்படையில் இருப்பது இந்த சுயநலம். அது களைந்தால் நன்மை வரும். இருளாய இல் உள்ளத்தின் இருளை நீக்கி, இருள் கப்பிக்கொண்டிருக்கிறது, அந்த இருளை நீக்கு. பரிசுத்தாவினுடைய கனல் ஒளி உள்ளே வந்து இடர் பாவம் கெடுத்து, என்னை இடறி விடுகின்ற தவறி விடுகின்ற இந்த பாவத்தினால் தவறி விடுகிறேன், அதை கெடுத்து கம் முழுமையாக அதை என்னிடமிருந்து எடுத்து ஏழையனை மேலோக நெறி அறிய சிந்தைதார். அந்த விண்ணை நோக்குகின்ற அந்த பரவசத்தை தார். சூசையப்பருடைய சில சுரூபத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கையில அந்த லில்லி மலர் வச்சிருப்பார், இன்னொரு கை இப்படி மேலே இருக்கும், அல்லது குழந்தைய வச்சிருப்பாரு. அவருடைய கண்கள் மேல் நோக்கி இருக்கும். மேலோக நெறி, பரவசம், பரனின் வசம், பரவசம். அப்படிப்பட்ட நிலை வேண்டும். The Holy Spirit taught me love, acceptance and openness to new ideas and new understanding. பரிசுத்த ஆவியானவரே எனக்கு அன்பு, ஏற்றுக்கொள்ளும் தன்மை, புதிய எண்ணங்களையும் புதிய புரிதலையும் கற்றுத்தந்தார். Life is a goal, reach it. Life is a promise, to fulfill it. Life is an opportunity, utilize it. Life is a journey, complete it. Life is a game, play it. Life is a duty, perform it. Life is a struggle, accept it. Life is a challenge, meet it. Life is an adventure, dare it. Life is a dream, realize it. Life is a mystery, unfold it. Life is a song, sing it. Life is a battle, fight it with courage, patience and perseverance. வாழ்க்கை என்பது ஒரு இலக்கு, அடைய வேண்டியது. கிடைத்த வாய்ப்பு பயன்படுத்திக்கொள். பயணம் முடித்துவிடு. விளையாட்டு விளையாடு. கடமை நிறைவேற்று. போராட்டம் ஏற்றுக்கொள். சவால் எதிர்கொள். வாழ்க்கை என்பது ஒரு வீர விளையாட்டு, தைரியத்துடன் எதிர்கொள். கனவு நனவாக்கு, புதிர் வெளிக்கொணர், பாடல் பாடு, யுத்தம் தைரியத்துடனும் பெருமையாகவும் விடாமுயற்சியுடன் போராடு. Lord Jesus, fill me with your Holy Spirit and guide me in your way of life and truth. Free me from ignorance of your ways and from deception caused by sinful pride and rebellion. முழந்தாள் இருப்போம். May I love you wholly with all of my strength, with all of my mind and will, and to seek to please you in all things. ஆண்டவராய் இயேசுவே, உம் தூய ஆவியால் எம்மை நிரப்பி உம் உண்மையின் வாழ்வின் வழிநடத்தும். ஆணவச் செருக்கினால் உம்மை விட்டு விலகிச் செல்லும் அறியாமையிலிருந்து எம்மை மீட்டருளும்.
என் வாழ்வின் எல்லா காரியங்களிலும் முழு திடமனதுடன் உம்மை அன்பு செய்யவும் உம் திட்டத்தையே நாடவும் எமக்கருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். அமேன், அமேன். The